சில பேர் தினமும் முருகன் கோவிலில் விளக்கு ஏற்றுவார்கள். அதுவும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்தது. விளக்கேற்றும் போது திசை, நேரம், எண்ணெய் மற்றும் விளக்கு ஏற்றுவதற்கான சில வழிமுறைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி விளக்கேற்றுவது நல்லது. மேலும் காலை மற்றும் மாலை நேரங்களில் விளக்கேற்றுவது நல்ல பலனை தரும். இது மாறி விளக்கேற்றும் போது நாம் சில தவறுகளை செய்கிறோம். இந்த தவறுகளை செய்வதன் மூலம் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும். மேலும் இதை பற்றி தெரிந்து கொள்ளுவதற்கு முன் முருகன் ஆராதனையின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த முருகன் ஆராதனை வீடியோவில் விளக்கு ஏற்றும் போது செய்யக்கூடாத தவறுகளை பற்றி கூறியிருக்கிறோம். நீங்கள் எந்த கிழமையில் விளக்கு ஏற்றுவீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். கோவிலில் விளக்கு ஏற்றும் போது சொந்த செலவில்தான் ஏற்றணும், கடன் வாங்கி சென்று ஏற்றக்கூடாது. ஏனென்றால் உங்கள் கடன் பிரச்சனை தீரவே தீராது. சிலர் கோவிலுக்கு செல்லும் போது விளக்கை வாங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் சில பேர் கோவிலில் மற்றவர் விளக்கில் ஏற்றுவார்கள். அப்படி ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றும் போது யாரும் கவலையிலும் அழுகவும் கூடாது. எண்ணெய் ஊற்றிய பின்புதான் திரி போட வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு விளக்கை வாங்கிவிட்டு திரி வைத்து பிறகுதான் எண்ணெய் ஊற்றுவார்கள். அதனால் இந்த தவறை செய்யாதீர்கள். இது போன்ற சின்ன தவறுதான் பெரிய கஷ்டங்களை ஏற்படும் வாய்ப்புள்ளது.